அனைவருக்கும் வணக்கம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இப்பொழுது நாம் பார்க்க போவது ஆயுஷ்மான் யோகம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாக ஆயுஷ்மான் யோகம் என்றால் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் தரக்கூடிய யோகம். ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளும் வாழ்வார்கள் என்று அந்த யோகம் சொல்கிறது. நிதானமாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய தன்மை, வாழ்வில் நல்ல வளர்ச்சியும் உறுதியான முன்னேற்றமும் மனோதிடமும் சமூகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும், வாழ்க்கையில் மெல்ல மெல்ல முன்னேறினாலும் அவர்கள் உயர்ந்த நிலைக்கு அடைவார்கள், பின்பு வீழ்ச்சியே இல்லை. இவ்வளவுதான். இதையெல்லாம் அடைய வேண்டும் என்றால் முதலில் நமக்கு என்ன வேண்டும்? ஆரோக்கியம் வேண்டும். ஆரோக்கியம் வேண்டும் என்றால் லக்னம் ஆரோக்கியத்தை தேட வேண்டும். லக்னம் என்பது ஜாதகர். நீங்கள் ஆரோக்கியத்தை தேட வேண்டும். நீங்கள் ஆரோக்கியத்தை தேட வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? நீங்கள் முதலில் தேட வேண்டும் என்றாலே லக்னம் என்பது 3, 5, 7, 9, 11ஆம் பாவங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். இது லக்னமாக வைத்துக் கொண்டால் 3, 5, 7, 9, 11ஆம் பாவங்களோடு தொடர்பு கொள்ள வேண்டும். என்ன இவர் எதை எப்ப எடுத்தாலும் நம்பர் நம்பர் எழுதி போட்டுக்கிட்டே சொல்லிட்டே இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? எண்கள் என்பது 12 பாவங்களின் தொகுப்பு. 3 என்பது லக்னத்திற்கு மூன்றாம் இடம். சிம்ம லக்னமாக இருந்தால் இது மூன்றாம் இடம். ஆதலால் பாவங்கள் கிரகங்கள் சேர்ந்துதான் நம்மை வாழ்க்கையில் ஆட்டி வைக்கின்றன, செயல்படுத்துகின்றன, நிகழ்வுகள் ஏற்படுத்துகின்றன. அப்படி என்றால் லக்னம் இந்த பாவங்களோடு தொடர்பு கொள்ளும் போது அது குருவாக இருந்தாலும் நன்மையாக இருக்கும், புதன் நன்மையாக இருக்கும், அப்படி சுக்கிரனாக இருந்தாலும் நன்மையாக இருக்கும். இதில் ஒரு இந்த கிரகங்களின் காரங்களை எடுத்துக்கொண்டால் மிகவும் குருவாக இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் லக்னம் குரு தொடர்பு கொண்டாலும் கூட அவர்கள் உணவு சாப்பிடுவது நன்றாக நல்ல உணவாக சாப்பிட வேண்டும். அப்பொழுதுதானே அவர்கள் ஆரோக்கியமா இருக்க வேண்டும். அப்படி என்றால் உணவு சாப்பிடுவது என்பது இரண்டாம் பாவம், லக்னத்துக்கு இரண்டாம் பாவம். இந்த இரண்டாம் பாவம் என்பது, இரண்டாவது வீடு என்பது அவங்களுக்கு உணவு உட்கொள்ளுதல், உடல் எதையும் ஏற்றுக்கொள்ளுதல், எந்த சூழ்நிலையிலும் உடல் தளர்ந்து விடாமல் நோய் எதிர்ப்பு சக்தியுடன் இருக்குதல். இந்த இரண்டாம் பாவம் என்பது உங்கள் லக்னத்திற்கு 8, 12ஆம் பாவங்களோடு தொடர்பு கொண்டால், 4, 6, 8, 12ஆம் பாவங்கள் தொடர்பு கொண்டால் அவர் என்ன செய்வார்? சாப்பிட்டுக் கொண்டே இருப்பார்.
சனியாக இருந்தால் கிடைத்ததெல்லாம் சாப்பிடுவார், தெருவோர கடையில் சாப்பிடுவார். புதனாக இருந்தால் சிறிது யோசித்து சரியான சுத்தமான கடை எங்கே என்று தேடி போய் போய் சாப்பிடுவார். சுக்கிரனாக இருந்தால் மிகவும் அழகான பொருளாகவும் பார்ப்பதற்கு ரசிப்பு தன்மையான பொருளாகவும் இன்றைய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட் இது போன்ற பேக்கரி ஐட்டங்கள் சாப்பிடுவார். இந்த கிரகங்கள் இதைத்தான் மாற்றி மாற்றி செய்யும். அதே குருவாக இருந்தால் சுத்தமான பொருளாகவும் ஆரோக்கியமான பொருளாகவும் நல்ல இடத்தில் இருக்கக்கூடிய பொருளாகவும் அது நன்மை தருமா இல்லை என்று யோசிக்க வைப்பார். இந்த கிரகங்கள் செய்வது இதுதான். ஆதலால் எந்தெந்த காரியங்களுக்கு நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலைக்கும் அந்த கிரகங்கள் என்ன இருக்கின்றதோ அதை பொறுத்துதான் உங்களுடைய குணாதிசயங்களும் உங்களுடைய செயல்பாடும் இருக்கும். ஆக இரண்டாம் பாவம் என்பது உணவு உண்ணுதல். அந்த உணவு உடம்பில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அலர்ஜியாக இருக்கணும்னா அதுக்கு அந்த மாதிரி உணவு சாப்பிடுறதுக்கு அந்த அறிவை கொடுப்பது இரண்டாம் பாவம். லக்னம் மட்டும் நன்றாக இருந்தால் போதாது, அவனுடைய வாழ்க்கையில் செயல்படக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் சரியான பாதையில் செல்வதற்கு செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் ஆரோக்கியமாக இருப்பான். அப்படி என்றால் மூன்றாம் பாவம் எடுத்துக்கொள்ளுங்கள். மூன்றாம் பாவம் என்கிற லக்னத்துக்கு மூன்றாம் பாவம் என்பது என்ன? மனோதைரியத்தை கொடுக்கக்கூடியது. மனோதைரியத்தை கொடுக்கக்கூடிய பாவம் லக்னத்திற்கு 8, 12ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டால் என்ன ஆகும்? அவன் மனநிலை பாதிப்படைவான், தைரியம் இருக்காது. அப்போ மனம் போன போக்கெல்லாம் செல்வான். அந்த மாதிரி செல்லும் போது என்ன ஆகும்? மனோதைரியத்தை இழக்கும் போது மனப்பதற்றம், மனோபயம், மனநிலை பாதித்தல் இது ஏற்படும். இது ஏற்பட்டாலே போதும், உடலில் உள்ள எல்லா உறுப்புகளும் கெட ஆரம்பித்து விடும். ஆரோக்கியம் எங்கிருந்து வரும்? அப்படி என்றால் மூன்றாம் பாவம் நன்றாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் சூரியன், குரு, செவ்வாய் இந்த நட்சத்திரத்தில் இருந்து அந்த பாவம் அவனுக்கு செயல்பட்டால் மனோதைரியத்தோடு இருப்பான். அது 8, 12ஆம் பாவத்தோடு லக்னத்துக்கு செயல்படாமல் 8, 12ஆம் பாவத்தோடு சேராமல் இருந்தால் நல்லா இருக்கும். இப்படி 12 பாவங்களும், அதாவது 12 ராசியில் உள்ள உபநட்சத்திரங்களும் அவன் வாழ்க்கையில் நன்றாக அமைய பெற்றால்தான் முழு ஆரோக்கியம் பெற வேண்டும். முழு ஆரோக்கியம் பெற்றால்தான் இந்த ஆயுஷ்மான் என்ற யோகம் ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளையும் தரும் என்பது கருத்து. முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய இந்த இடத்தில் நாம் பொதுவாக ஐந்தாம் பாவம் என்றால் 3, 7, 9, 11ஆம் பாவத்தோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று எழுதியிருக்கின்றேன். ஏன் ஐந்தாம் பாவம் ஒருவனுக்கு எட்டாம் பாவத்தோடு தொடர்பு கொண்டால் அறிவு கெட்டு போகும். அவன் சரியில்லாத பெண்கள் பழக்கத்தில் ஈடுபட்டு அவன் உடலை கெடுத்துக் கொள்வான். ஆக 12 பாவங்களும் அவன் உடலை காப்பாற்றுகின்றன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். லக்னம் மட்டுமல்ல, 12 பாவங்களும் 12 ராசி கட்டத்தில் உள்ள உபநட்சத்திரங்களும். இதை யாரும் தெளிவாக கூறுவதில்லை, கிரகங்களை பற்றி மட்டுமே கூறுகின்றார்கள். ஆகவே அந்த கிரகங்கள் ஐந்தாம் பாவத்திற்கு இருந்தால் ஒருவன் காதல் புரிகின்றான் என்றால் இந்த 3, 7, 9, 11ஆம் பாவமாக இருந்தால் அது சுக்கிரனாக இருந்தால் அவன் ரசித்து காதலிப்பான், நன்றாக வாழ்க்கையில் அது வெற்றியை தரும், அவன் காதல் கல்யாணம் செய்வான். செவ்வாயாக இருந்தால் முரட்டுத்தனமான காதல் செய்வான், அவ்வளவுதான் வித்தியாசம்.
சனியாக இருந்தால் தனக்கு தன்னுடைய தன்மைக்கு கீழ்நிலையில் உள்ள ஒரு பெண்ணை காதலிப்பான். குருவாக இருந்தால் மிகவும் அறிவாற்றல் உள்ள, புதன் இருந்தால் அறிவாற்றல் உள்ள, ஆன்மீக சிந்தனை உள்ள குருவாக இருந்தால் ஆன்மீக சிந்தனை உள்ள ஒரு பெண்ணை காதலிப்பான். இப்படிதான் ஒவ்வொரு கிரகங்களும் நம்மை ஆட்டி வைக்கின்றன. அவை தன்மையை மாற்றி மாற்றி கொடுக்கும். செயல்களின் தன்மையை மாற்றி மாற்றி கிரகங்கள் கொடுக்கும். ஆனால் அவன் செய்யப்போகிற செயல் எது என்று கேட்டால் பாவங்கள். ஆகவே ஒருவருக்கு இந்த ஒவ்வொரு பாவமும் இது போன்று அமைந்தால் இப்படி இருக்கும் என்று இங்கே எழுதியிருக்கின்றேன். இப்பொழுது இந்த நான்காம் பாவம் 4, 6, 8, 12ஆம் பாவத்தோடு தொடர்பு கொண்டால் நீண்ட நாட்களாக வியாதியில் அவன் கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பான். சுக்கிரனாக இருந்தால் அவன் சுகர் வரும். குருவாக இருந்தால் கொழுப்பு சம்பந்தப்பட்ட நோயால் கஷ்டப்படுவான். சனியாக இருந்தால் தோல் சம்பந்தப்பட்ட அலர்ஜியால் கஷ்டப்படுவான். புதனாக இருந்தால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் கஷ்டப்படுவான். அந்த நோய் அவனை பீடித்துக் கொண்டிருக்கும். அப்படி என்றால் அந்த நான்காம் பாவம் என்பது 6, 8, 12ஆம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும்போது நோய் இருந்து கொண்டே இருக்கும். அப்படி என்றால் நான்காம் பாவமும் நன்றாக இருக்க வேண்டும். 1, 2, 3, 4 இப்படி ஒவ்வொரு பாவங்களும் அவனுக்கு தீமை தரக்கூடிய பாவங்களோடு கிரகங்களோடு சேராமல் அந்த தன்மையை அவன் பெற்றால் அவன் நோயற்ற வாழ்வு வாழ்வான், நீண்ட ஆயுளோடு இருப்பான். இதையே ஆயுஷ்மான் யோகம் என்று கூறுகின்றார்கள். இப்பொழுது நோய் என்றால் என்ன? நோய் என்பது பொதுவாக எல்லோராலும் சொல்லப்படுவது நோய் என்பது ஆறாம் பாவம். இந்த ஆறாம் பாவம் என்பது உங்களுக்கு நோய். 1, 2, 3, 4, 5, 6 ஆறாம் பாவம். இந்த நோய் என்பது என்ன? ஒருவருக்கு சாதாரணமாக ஒரு மழை பெய்தால் ஒரு தும்மல் வரும், அது நோய் அல்ல. ஏனென்றால் இயற்கையாகவே கடவுள் நம்மளுக்கு அந்த மழை காலங்களிலோ குளிர் காலங்களிலோ உடலில் உள்ள அசுத்தமான நீரை வெளியேற்றுவதற்காக இயற்கையாக உடம்பில் தானாக இயங்கக்கூடிய தன்மை தும்மல் வருவது, அது நோய் அல்ல. நோய் என்பது வேறு. ஆறாம் பாவம் என்பது நோயை மட்டும்தான் குறிக்கும். அது எட்டாம் பாவம் என்பது இந்த நோய் அதிகரித்து அவன் உடலில் உள்ள உறுப்புகள் சேதமடைவதை குறிக்கும். அப்பொழுதுதான் நாம் வலி தாங்க முடியாமல் டாக்டரிடம் செல்கின்றோம். 12ஆம் பாவம் என்பது இந்த நோய் அதிகரித்து உடலில் உள்ள உறுப்புகள் பழுதடைவதை குறிக்கும். அப்படி என்றால் 6ஆம் பாவம், 8ஆம் பாவம், 12ஆம் பாவம், இந்த பாவங்கள் இந்த ராசிகள் ஒரு ஜாதகனுக்கு லக்னத்திலிருந்து எண்ணி வந்தால் 6, 8, 12ஆம் பாவம் அவனுக்கு நோயை அதிகரித்து பிரச்சனைகளை கொடுத்து நோயுற்று படுத்து இறப்பான். அது ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் 8ஆம் பாவம் எதுவோ, அது என்ன ராசியோ, அது நீர் ராசி, நெருப்பு ராசி, பூமி ராசி, காற்று ராசி, அதற்கு தகுந்தாற் போல் இருக்கும்.
ஆகவே இந்த காலச்சக்கரத்துக்கு எத்தனை நாள் வீடு அமைகிறதோ அதை பொறுத்து அந்த நோய் அமையும். இப்படி பார்க்க வேண்டும் நோயை பற்றி பார்க்கும்போது. அப்படி என்றால் ஆயுஷ்மான் யோகம் என்பது நீண்ட ஆயுளை தரும் என்றால் அவன் நன்றாக ஒழுக்கமாக இருக்க வேண்டும், உணவு சரியாக சாப்பிட வேண்டும், மனநிலையில் நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும், அவனுடைய வாழ்க்கை பாதை நன்றாக வைத்து அவன் இறைவனுடைய அருளை பெற்று பக்திமானாக இருந்து அவன் எல்லாத்தையும் காத்து கொண்டால்தான் அவனுக்கு நோய் இல்லாமல் இருக்கும். அப்பொழுதுதான் அவன் நோயற்ற வாழ்வு வாழ்வான். ஆகவே 12 ராசிகளுக்கும் நமக்கும் தொடர்புண்டு. ஒரு ராசியை மட்டும் வைத்து ஒரு கிரகத்தை மட்டும் வைத்து பயன் கோர முடியாது. ஆதலால் 12 ராசிகளில் நோய் என்பது 6, நோய் அதிகரிக்கிறது 8, நோய் அதிகரித்து உடல் உறுப்புகள் சேதமடைகிறது 12. இந்த பாவங்கள் எந்தெந்த ராசி பாவங்களோடு சேர்கிறதோ அந்த நோயும் வரும், அந்த பிரச்சனை வரும். ஒருவர் ஜாதகத்தில் இந்த பாவங்கள் 6, 8, 12 பாவங்கள் அதிகமாக அதிகமாக வராது, அவர்கள் நோயற்ற வாழ்வு வாழ்வார்கள். சுருக்கமாக 6ஆம் பாவம் 5ஆம் பாவம் நட்சத்திரத்தில் இருந்தால் இந்த 6ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம். அப்படி என்றால் அவர் நோய் வரும், நோயற்ற மனிதன் இல்லை. நோய் வந்தால் அந்த நோயை லக்னம் 3, 5, 7, 9, 11ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது இறையருளாலும் தன்னுடைய சுய சிந்தனையாலும் அந்த நோயை எப்படி தீர்த்துக் கொள்வது, எப்படி நடந்து கொள்வது, எப்படி சாப்பிடுவது, எப்படி ஒழுக்கமாக இருப்பது என்று தானே அறிந்து புரிந்து அவன் தன்னைத்தானே நோயை சௌரியப்படுத்திக் கொள்வான். அதிகமாக மருத்துவமனைக்கு சென்று டாக்டரை சந்தித்து அங்கே பெட்டில் படுத்து கஷ்டப்பட மாட்டான். இப்படி ஒரு லக்னம் நன்றாக இருக்க வேண்டும். அந்த லக்னத்தை அடுத்து இருக்கக்கூடிய 6, 8, 12ஆம் பாவங்கள் அவனுக்கு சரியாக இருக்க வேண்டும். இப்படி அமையப்பெற்றால்தான் அவன் நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியமாக இருப்பான். அப்படியே இருக்க வேண்டும். எல்லோரும் நன்றாக வாழ வேண்டும் என்று இந்த இறைவனை பிரார்த்திக்கிறேன். எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்